ஆகஸ்ட் மூன்று. இன்றைய புனிதர் புனித வால்தியோஃப் என்பவர். இவர் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர். குழந்தை பருவம் முதலே மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவராக இருக்கின்றார். குறிப்பாக ஜபத் வாழ்விலும் பக்தி வாழ்விலும் சிறந்தவராக இருந்தார். தன்னுடைய இடத்தில் இருந்த துறவு மடங்களுக்கு அடிக்கடி சென்று விளையாடுவது மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய நற்கருணை ஆண்டவரையும் அவர் வழிபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதவியும் புகழும் நம்மை தேடி வரும்போது நிதானம் இழக்காதவர்களாக நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த புனிதர் இந்த உலகத்திற்கு ஒவ்வொரு நாளும் எடுத்துச் சொல்லக்கூடியவராக இருந்தார். ஆன்ம ஈடேற்றத்திற்காக நான் உழைக்கிறேன் என்று வார்த்தைக்கு ஏற்ப முழுவதுமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஆயிரத்தி நூற்றி அறுபதாம் ஆண்டு இறைவனிடத்திலே சேர்ந்தார்.